ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் இப்போ வந்து அத்தை வீட்டை வந்திருக்கிறோம். இவங்க மாமா, இவங்க எனக்கு பெரியப்பா, இவங்க தான் உங்கள் அண்ணா, ஓகேவா? என் ஹஸ்பண்டு. அப்புறம் நாங்கள் வந்து எங்கள் அத்தை வீட்டை வந்திருக்கோம். பாருங்கள் அத்தை வீடை எப்படி இருக்குன்ட்டு. இதுதான் எங்களோட அத்தையோட வீடு. அவங்க எல்லாரும் இருக்காங்க. என்ன மாமா பார்க்குறீங்க? ஆ, இது பெரியத்த வீடு.
பெரிய வீடு.
அப்புறம் வந்து இது என்ன மாமா அந்த இடம்? இது வந்து துணி வந்து சாயம் போடுற ஈரோடில் வந்து நம்ம வந்திருக்கோம்.
ஈரோடு, ஈரோடு.
ஈரோடு வந்து நம்ம வந்திருக்கிறோம். ஆ,
இதில் பேக் கேமரா அப்படி போட முடியாதா?
இதானா போட முடியும்.
அப்படியே ஃபோனை போட்டு திருப்பிட்டு.
துணியெல்லாம் சாயம் போடுற இடம் அம்மா அது. இப்படி வந்து நம்ம வீட்டுக்குள்ளே போகிறோம். எண்டிங் ஆகுறோம் பார்த்தீங்களா? அவங்க தான் எங்களோட அத்தை, பெரியத்தை, இவங்க சின்னத்தை. வந்துட்டோம், அவங்க வீட்டுக்கு வந்துட்டோம். ஓகே, பாருங்கள், இது ஒரு சின்னதாக ஒரு மினி விழாக்கு ஒன்று போடலான்ட்டு ஒரு ஐடியாவில் இருந்தோம், போட்டோம். ஹாய், ஓகே, பார்த்தீங்களா? இப்படி கிழிச்சு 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 கிழிச்சுக்கன்னு நாங்கள் படியில் போகலாம். ஓகேவா? ஓ, அப்படிதான் சொன்னா பெரியதே நான் சொன்னேன். ஓ, அவங்க பெரியதை சாப்பிட கூப்பிட்றாங்க. நான் வந்து மினி விழாக்கு போடலான்னு நினச்சேன். சாப்பிட்டு அப்புறமா போட்டுக்கிறேன். ஓகேவா? மேலே போனேன், அப்புறம் லைவ் சி இப்போ சாப்பிட்டு போகலான்னு வந்தேன். ஓகேவா? ஓகேவா? ஓகே ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய். இது பாருங்க சாப்பிட்றதுக்கு. இது வந்து என்னது, ஜிலேபி. இது வந்து சட்னி. இது வந்து உருளைக்கிழங்கு. இது வந்து சோறு. இது வந்து ரசம். எல்லாம் வகை வகையாக செஞ்சு வச்சுக்காங்க எங்கள் பெரியத்தை வந்து எங்களுக்கு சாப்பாடு நாங்கள் சாப்பிட்றதுக்கு. அப்படியெல்லாம் பார்த்தீங்களா? வந்தாச்சு, வீட்டை சாப்பிட்டாச்சு. சாப்பிட்றது மாமா பெரியப்பா வந்து அடிக்கிற மாதிரி இருக்கிறாங்க பாருங்க. எனக்கு நீங்கள் சாப்பாடு போடலன்னா எல்லாரும் அடி விழும். என்னம்மா? ஆ, உங்கள் மாமா ரெண்டிங் ஆகுறாங்க பாருங்க. ரெண்டு பேரும் சாப்பிட்றதுக்காக ரெடியாக வந்துக்கிட்டு இருக்காங்க. ஓல்டு ஸ்கூல் மேமை பாருங்க, அவங்களும் வந்து ஸ்டைலாக வர்றாங்க சாப்பிட்றதுக்காக. ஓகேவா? நாங்களும் எல்லாரும் சேர்ந்து சாப்பிட்டு அப்புறமா ஒரு லைவ் வீடியோ போடுவோன்ட்டு வந்து போட்டேன். ஓகே ஃப்ரெண்ட், பாய் பாய். இதான் வந்து அப்புறம் நான் இப்போ சொல்ல போகிற மறந்துட்டேன். இதான் வந்து அந்த துணி வந்து சாயம் போடுறது, அந்த கலர் போடுறதா அந்த இடம் வந்து இது. இது வந்து நம்ம வந்து இப்போ வந்து ஈரோட்டில் இருக்கிறோம். ஓகேவா? ஈரோட்டில் வந்து பெரிய வீட்டில் இருக்கிறோம்.